ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் நிலவின் நாயகன் நாவல் பகுதி 9. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். செழியன் பாண்டிச்சேரியிலிருந்து சென்னை வந்து 3 மாதங்களுக்கு மேலாகிவிட்டது. இதற்கிடையில் பல முறை பாண்டிச்சேரி செல்ல வேண்டிய சூழல் அவனுக்கு ஏற்பட்ட போது எல்லாம் நிலாவை தவிர்ப்பதற்காகவே சந்திரபோஸை தான் தனக்கு பதிலாக பாண்டிச்சேரி அனுப்பி வைத்தான். இப்படியே அவளை அவன் தவிர்த்து கொண்டிருந்தாலும் அவள் நினைவுகளில் இருந்து விடுபட செழியனால் முடியவில்லை. உணவையும் உறக்கத்தையும் இழந்து செழியன் நிலாவின் நினைவில் வாடி தவிப்பதைக் கண்டு சந்திரபோஸுக்கும் வேதனையாகவே இருந்தது. ஒவ்வொரு முறையும் செழியனுக்கு பதிலாக சந்திரபோஸ் பாண்டிச்சேரி வரும்போது எல்லாம் சார் வரலையா என்று ஆவலோடு நிலா கேட்கும் போது நிலாவும் செழியனை நேசிக்கிறாளோ என்ற சந்தேகம் சந்திரபோஸின் மனதில் எழவே செய்தது. தன்னை ஒருவனிடம் இழந்த ஒரு பெண்ணால் எப்படி எந்த குற்ற உணர்ச்சியும் இன்றி இன்னொருவனை நேசிக்க இயலும்? அந்த சந்தேகமும் எண்ணமும் அவன் மனதில் எழ இன்னும் ஆழமாக நிலாவை பற்றி விசாரிக்கவும் அவளை பரிசோதிக்கவும் அவன் மனம் அவனை தூண்டியது. நிலா மீது விழுந்த திருட்டு பழி உண்மையா பொய்யா என்று அறியும் ஆவலில் அவளுக்கு முதலில் ஒரு பரீட்சையை வைத்தான் சந்திரபோஸ். அன்றைய மீட்டிங் முடிந்ததும் ஒரு பெட்டியை எடுத்து நிலாவிடம் கொடுத்து, நிலா, இதுல 5 கோடி இருக்கு. இதுல 2 கோடியை ஆபீஸ் தேவைக்காக உன்னுடைய கண்ட்ரோல்ல வச்சுக்க. 3 கோடியை எண்ணி சரி பார்த்து பேங்க்ல கொண்டு போய் போடு என்று கூறி 6 கோடியை அவளிடம் கொடுத்தான். 1 மணி நேரம் கழித்து சந்திரபோஸின் முன்னால் வந்து நின்றாள் நிலா. தன் வேலைகளை அப்படியே விட்டுவிட்டு அவளை ஏறிட்டு பார்த்த சந்திரபோஸ், என்னம்மா என்று கேட்டான். சார், நீங்க காசை யாருக்கு கொடுக்கறதா இருந்தாலும் 1க்கு 2 தடவை நல்லா எண்ணி பார்த்து கொடுங்க சார். ஏமா, என்னாச்சு? காசு கம்மியா இருந்ததா? நோ சார், காசு ஜாஸ்தியா இருக்கு. ஜாஸ்தியா இருக்கா? அதுக்கு வாய்ப்பில்லையே. ஆனா ஜாஸ்தியா இருக்கு சார். எனக்கு என்னவோ நீங்க தப்பா எண்ணி இருப்பீங்கன்னு தோணல. 5 கோடிக்கு பதிலா ஏதாவது 1-2 நோட்டு ஜாஸ்தியா இருக்கலாம். ஆனா 1 கோடி ஜாஸ்தியாவா இருக்கும்? நீங்க ஒருவேளை வேற ஏதாவது தேவைக்காக 6 கோடி எடுத்து வச்ச பெட்டியை மாத்தி எடுத்துட்டு வந்துட்டீங்களோ? இல்லம்மா, அப்படியெல்லாம் நான் காசை வேற எந்த தேவைக்காகவும் எடுக்கல. இது இங்க கொண்டு வர்றதுக்காக எடுத்து வச்ச 5 கோடி தான். ஆனா சார், இதுல 6 கோடி இருக்கு. 2 கோடியை நான் ஆபீஸ் லாக்கர்ல வச்சுட்டேன். 3 கோடியை எண்ணி பேங்க்ல போட்டுட்டேன். இன்னும் 1 கோடி பாக்கி இருக்கு. பெட்டியை அவனிடம் கொடுத்தபடி அவள் கூற அதை வாங்கி திறந்து பார்த்த சந்திரபோஸ், ஓ நோ, சாரிம்மா, முதல்ல ஆபீஸ் தேவைக்காக 3 கோடியை தான் எடுத்து வச்சேன். அப்புறமா இப்போதைக்கு 2 கோடி போதும்னு நினைச்சு 1 கோடியை எடுத்து வைக்கணும்னு நினைச்சேன். எடுத்து வச்சதாதான் என்னுடைய நினைவு. அப்ப நான் எடுத்து வைக்கலையா? இல்ல சார், நீங்க எடுத்து வைக்கல. சாரிம்மா.
அப்புறம் ரொம்ப thanks. உன்னுடைய இடத்துல வேற யாரா இருந்திருந்தாலும் திரும்பி இந்த காசு என் கைக்கு வந்திருக்காது. நான் செழியன் முன்னாடி குற்றவாளியா நின்று இருக்கணும். அப்போதே செழியனை அழைத்து நடந்ததை கூறி நிலாவுக்கு ஊதிய உயர்வு வழங்குமாறு பரிந்துரையும் செய்தான். சந்திரபோஸ் அழைத்து விஷயத்தை கூறும் போதே அவன் நிலாவை பரிசோதிக்கவே காசை அதிகம் எடுத்து வைத்திருப்பான் என்பதை செழியன் புரிந்து கொண்டான். இப்படியே இன்னும் 2 முறை பாண்டிச்சேரி வந்த சந்திரபோஸ் நிலாவுக்கு பரீட்சை வைக்க அதிலும் அவள் வெற்றி வாகையை சூட அவள் மீது விழுந்த திருட்டு பழியில் எந்த உண்மையும் இல்லை என்பதை சந்திரபோஸ் புரிந்து கொண்டான். ஆனால் சுந்தரலிங்கம் விஷயம் அதுதான் அவனை உறுத்தியது. அது மட்டும் இல்லை என்றால் எல்லா விதத்திலும் நிலா செழியனுக்கு ஏற்றவள்தான். செழியன் வேறு நிலாவை நேசிக்கிறான். நிலாவின் நடவடிக்கைகளை பார்க்கும்போது அவளும் செழியனை நேசிப்பது போல்தான் அவனுக்கு தோன்றுகிறது. நிலாவிடம் சந்திரபோஸ் பேசி பழகியதிலிருந்து நிலா மிகவும் கண்ணியமான ஒரு நல்ல குடும்பத்து பெண் என்பது உறுதியாகிறது. அப்படிப்பட்ட நிலா தன்னை ஒருவனிடம் இழந்திருந்தால் கண்டிப்பாக செழியனை இந்த அளவு நேசிக்க வாய்ப்பில்லை என்ற எண்ணமும் அவன் மனதில் எழ என்ன செய்வது என்று அறியாது குழம்பினான் சந்திரபோஸ். அன்று அவன் சென்னை திரும்ப வேண்டியதாக இருந்தது. ஏதோ அவசர தேவை. வேகமாக அவள் அறையை நோக்கி வந்தவன் நிலாவின் அனுமதியை பெறாமல் நிலாவின் அறைக்குள் வந்துவிட்டான். அப்போதுதான் மேஜை மீது வைக்கப்பட்டிருந்த செழியனின் புகைப்படம் நிலாவின் கையில் இருப்பதையும் அவள் ஆசையாய் அதை வருடுவதையும் அவன் கண்டான். அவளும் செழியனை நேசிப்பதை புரிந்து கொண்டவன் எதையும் கவனியாதவன் போல் நிலா என்று அழைக்க அதிர்ந்து தலையை உயர்த்தி பார்த்தவள் அந்த புகைப்படத்தை சட்டென்று தன் மடியில் போட்டாள். ஆபீஸ் கணக்கு வழக்கோட போன மாசத்து ஃபைல் எனக்கு ரொம்ப அவசரமா தேவைப்படுது என்று கூற, இதோ சார் எடுத்து கொடுக்கிறேன் என்று கூறி அவள் எழ முயல அவள் மடியில் அல்லவா தன் செழியன் இருக்கிறான், அவள் எழுந்தால் அவன் தரையில் அல்லவா விழுந்து விடுவான் என்று எண்ணி, வேண்டாம் வேண்டாம், எங்க இருக்குன்னு சொல்லி நானே எடுத்துக்கிறேன் என்று கூற, அதோ அங்க இருக்கிற 5ஆம் நம்பர் ஷெல்ஃப்ல இருக்குது. ஓகே ஓகே நான் எடுத்துக்கிறேன், நீ எந்திரிக்க வேண்டாம் என்று கூறியவன் சென்று அந்த ஃபைலை எடுத்துக்கொண்டு திரும்பி கூட பார்க்காமல் அப்படியே அறையிலிருந்து வெளியே சென்று விட்டான். தன் மடியில் கிடக்கும் செழியனை எடுத்து தன் மார்போடு வைத்து அழுத்தி நிம்மதி பெருமூச்சு விட்ட நிலா மெதுவாக புகைப்படத்தை தன் மார்பிலிருந்து அகற்றி அவனை பார்த்து புன்னகைத்தாள். இப்ப மாட்டியிருப்பேன், உடனே செய்தி உங்க செவியையும் வந்து எட்டி இருக்கும். ஓகே, இன்னைக்கு தப்பிச்சிட்டேன், என்னைக்கு மாட்ட போறேன்னு தெரியல. அவன் கன்னத்தில் ஒரு முத்தத்தை பதித்த பிறகுதான் புகைப்படத்தை மேஜை மீது வைத்தாள். சந்திரபோஸ் சென்னையை அடைந்த போது மிகவும் தற்செயலாக தங்கள் வாடிக்கையாளர் ஒருவரை ஹோட்டலில் சந்திக்க நேர்ந்தது. அவரை கண்டதும் சந்திரபோஸ் புன்னகைத்தாலும் அவர் கண்டும் காணாதவராக அவனை கடந்து செல்ல, என்ன ஆச்சு இவருக்கு என்று யோசித்தவன் சார் என்று அழைத்தான். நின்று நிதானமாக திரும்பி அவனை பார்த்தவர், என்னையா கூப்பிட்டீங்க என்று கேட்டார். ஆமா உங்களதான். ஓ, என்ன உங்களுக்கு நினைவு கூட இருக்கா? ஏளனமாக கேட்டவரை வியப்போடு பார்த்தவன், ஏன் சார் இப்படி பேசுறீங்க? என்ன பார்த்தும் பார்க்காத மாதிரி வேற போறீங்க. ஆமா, நமக்குள்ள அழகான ஃப்ரெண்ட்ஷிப்போட கலந்த ஒரு பிசினஸ் உறவு இருக்குன்னு நான் போன வாரம் வரைக்கும் நம்பிட்டு இருந்தேன். ஆனா எந்த காரணத்தையும் காட்டாம என்னுடைய கணக்கு வழக்க முடிச்சுக்கிட்டு எனக்கு பதிலா வேற ஒரு கஸ்டமரை தேடிக்கிட்டீங்களே. அப்படி இருக்கும்போது நான் எப்படி உங்களை பார்த்து நலம் விசாரிக்க முடியும் சொல்லுங்க? சார் புரியல. புரியலையா? என்ன ஏதுன்னு விசாரிக்க வந்த எனக்கு மிஸ்டர் சந்திரபோஸ் தான் அவருடைய ஃப்ரெண்டுக்கு உங்க கான்ட்ராக்ட போட்டு கொடுக்க சொன்னாருன்னு சொல்லி உங்க மேனேஜர் சந்திரகாந்த் சொன்னாரு. இப்ப என்னடானா புரியலன்னு சொல்லி கைய விரிக்கிறீங்க? சாரி சார், இதுல எனக்கு எந்த சம்பந்தமும் இல்ல. இந்த விஷயம் என்னுடைய கவனத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் வரவும் இல்ல. அவர் அதிர்ச்சியோடும் வியப்போடும் சந்திரபோஸை பார்த்தார். நீங்க விருப்பப்பட்டா இப்பவும் எங்க கூட தொடர்ந்து பிசினஸ் பண்ணலாம் சார். இனி சந்திரகாந்தோட நீங்க எந்த கான்டாக்டும் வச்சுக்க வேண்டாம். பிசினஸ பத்தியா இருந்தாலும் எதை பத்தியா இருந்தாலும் பேசணும்னா என்கிட்ட இல்ல செழியன் கிட்ட பேசுங்க. வியப்போடு கேட்டவரின் விழிகள் நிறைந்து விட்டது. எஸ், ரொம்ப thanks sir. என்னுடைய பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன். அந்த நேரம் பார்த்து எனக்கு இப்படி ஒரு பெரிய அடி விழுந்ததும் என்ன பண்றது ஏது பண்றதுன்னே தெரியல. கொஞ்சம் கொஞ்சமா அது என்னுடைய பிசினஸையும் பாதிக்க ஆரம்பிச்சிருச்சு. உங்க கம்பெனி ப்ராடக்ட் மாதிரி தரமான ஒரு ப்ராடக்ட என்னால என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு கொடுக்கவே முடியாது. என்ன பண்றதுன்னு புரியாம இருக்கிற ஸ்டாக்குகளை மட்டும் வித்துட்டு கடையை இழுத்து மூடிட்டு வேற ஏதாவது வேலையை பார்த்துட்டு போயிடலான்னு நினைச்சேன். என் பொண்ணுடைய கல்யாணம் கண்டிப்பா நின்னு போகும். பரவாயில்ல, ஒரு 1-2 வருஷத்துக்கு அப்புறமா என் பொண்ணு கல்யாணத்தை நடத்திக்கலாம் அப்படின்னு நினைச்சேன். ஆனா கடவுளா வந்து கை கொடுக்குறீங்க. ரொம்ப நன்றி சார். கையெடுத்து கும்பிட்டவரின் கரத்தை பிடித்து கொண்ட சந்திரபோஸ், நன்றிய கடவுளுக்கு மட்டும் சொல்லுங்க. ஆமா சார், சந்திரகாந்த் எதுக்காக திடீர்னு உங்களுக்கு சரக்கு சப்ளை பண்ண மறுக்கிறாரு? உங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனையா? அப்படியெல்லாம் எதுவும் இல்ல சார். போன மாசம் எனக்கு அனுப்பின பில்லுல எல்லா ப்ராடக்ட்டுக்குமே 2% அதிகமா பில்லு போட்டிருந்தாரு. ஏன்னு கேட்டா இதுதான் இப்போதைய விலை அப்படின்னு சொல்லி சொன்னாரு. உங்ககிட்ட இல்ல செழியன் சார் கிட்ட பேசணும்னு சொன்னேன். நானே பேசிட்டு உங்களுக்கு பதில் சொல்றேன்னு சொன்னவரு சொல்லாம கொள்ளாம சரக்கு அனுப்புறதை நிப்பாட்டிட்டாரு. கேட்டா பழிய தூக்கி உங்க மேலையும் போட்டுட்டாரு. ஓகே சார், நீங்க என்ன தப்பா நினைக்க வேண்டாம், செழியனையும் தான். இனிமே இந்த மாதிரி விஷயங்களை என்கிட்டயும் செழியன்கிட்டயும் மட்டும் பேசுங்க. சாரி சார், உங்க 2 பேருடைய நம்பரையும் நான் மிஸ் பண்ணிட்டேன். அதனால என்ன, நான் 2 பேர் நம்பரையும் கொடுக்கறேன், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சந்திரபோஸ் தன் எண்ணையும் செழியனின் எண்ணையும் கொடுத்துவிட்டு புன்னகையோடு விடை பெற்றுக் கொண்டான். நேராக செழியனின் வீட்டிற்கு வந்தவன் நடந்த விஷயங்களை கூறி சந்திரகாந்தை கண்காணிக்குமாறும் கூற, எனக்கு அவன் மேல முன்னாடியே சந்தேகம் வந்துடுச்சுனா, ஆனா சட்டுன்னு அவனை வேலையில இருந்து தூக்கிட முடியாது. அது நம்ம பிசினஸ பாதிக்கும். எங்க எங்க நமக்கு என்ன என்ன ஆப்பு வச்சிருக்கான்னு தெரியல. அதையெல்லாம் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா பொறுமையாதான் அவனை வேலையில இருந்து தூக்கணும்.
நீ சொல்றது உண்மைதான், நான் இதை பத்தி யோசிக்கவே இல்லை. ஆனா சரியா, இப்போதைய சூழல்ல இவனை நேரடியா உன்னாலையும் என்னாலையும் கண்காணிக்க முடியாது. அதனால இவனுக்கு மேல ஒரு போஸ்ட நம்ம ஆபீஸ்ல கொண்டு வந்து அங்க நம்பகமான ஒருத்தரை அமர்த்தி இவனை கண்காணிக்கிறது தான் நல்லது. மேற்கொண்டு இவன் தப்பு பண்ணாம இருக்க அது நமக்கு உதவியா இருக்கும். இந்த ஐடியா சூப்பரா தான் இருக்கு. ஆனா நம்பகமான ஒருத்தரை தேடி கண்டுபிடிக்க என்னால முடியாது, அது ரொம்ப ரிஸ்க். அதனால அதையும் நீங்களே பாத்துக்கங்க. பாத்துக்கிறது என்னது, நான் ஆளையே தேர்வு பண்ணிட்டேன். தேர்வு பண்ணிட்டீங்களா? யாரது? நிலா. நிலாவா? ஆமா செழியா. அண்ணா, நான் நிலாவை தவிர்க்க நினைக்கிறேன், அவகிட்ட இருந்து தள்ளி போறேன். நீங்க என்னடானா அவளை என்னுடைய பக்கத்திலேயே கொண்டு வந்து வைக்க முயற்சி செய்றீங்களே. எஸ், நிலாவை நீ நேசிக்கிறதான? அவன் பதில் கூறவில்லை. புன்னகைத்தவன், என்னுடைய செழியனை எனக்கு தெரியாதா? உன் முகம் வாடுனா அது எதுக்குன்னு எனக்கு யாராவது சொல்லி கொடுக்கணுமா என்ன? நிலா உன்னுடைய பக்கத்திலேயே இருக்கட்டும் செழியா. அவளை இன்னும் க்ளோஸா வாட்ச் பண்ணிட்டு நான் நல்ல ஒரு முடிவா உனக்கு சொல்றேன். ஆவலோடும் எதிர்பார்ப்போடும் சந்திரபோஸை பார்த்தான் செழியன். அதையெல்லாம் தாண்டி அவன் விழிகளில் நிலா மீது அவன் வைத்திருந்த காதல் அப்பட்டமாக பிரதிபலித்தது. புன்னகைத்த சந்திரபோஸ், செழியா, உன்னுடைய இதயத்துல இருக்கிற காதல் இருக்கே, அது உன்னுடைய கண்ணு வழியா அப்படியே கசியுது. நான் உன்னுடைய வெல்விஷர்ப்பா, நீ நல்லா இருக்கணும்னு எனக்கு ஆசை. எனக்கு மதிப்பு கொடுத்து உன்னுடைய காதலை நீ தள்ளி வைக்கும் போது அந்த காதலுக்கு நான் மரியாதை கொடுக்க வேண்டாமா? அப்பதானே எனக்கு மரியாதை. நிலா வரட்டும், அவளுக்கு மேனேஜிங் டைரக்டர் போஸ்ட் கொடுத்து சந்திரகாந்தோட ஆபீஸ்லயே உட்கார வச்சிடலாம். அவளை விட நம்பகமான வேற யார நான் எங்க தேடி போறது சொல்லு? செழியன் சட்டென்று சந்திரபோஸை கட்டி கொண்டான். தேங்க்ஸ்னா, thank you so much. என் மனசை இந்த அளவு புரிஞ்சுக்கிட்டவங்க இந்த உலகத்துல வேற யாரும் இருக்க முடியாது. உன்னை ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கிட்டவங்க இந்த உலகத்துல வேறையும் சிலர் இருக்காங்க. யாருன்னா நான் சொல்ல மாட்டேன்பா, அதை நீயே கண்டுபிடி என்று புதிர் போட்டு விட்டு சென்றான் சந்திரபோஸ். யார பத்தி சொல்லிட்டு போறாரு என்று யோசித்த செழியனுக்கு விடை கிடைக்கவில்லை. நிலா அலுவலகத்தில் தன் வேலையில் பரபரப்பாக இருக்க அவளது செல்போனுக்கு சந்திரபோஸிடமிருந்து அழைப்பு வந்தது. சட்டென்று அழைப்பை ஏற்றுக்கொண்டாள். நிலா, உனக்கு ஒரு குட் நியூஸ். சொல்லுங்க சார். உனக்கு ப்ரமோஷன். ப்ரமோஷனா? ஆமா, உன்னை ப்ரமோஷனோட சென்னையில இருக்கிற ஆபீஸுக்கு டிரான்ஸ்பர் பண்ணியிருக்கோம். சென்னையில இருக்க ஆபீஸா? ஆமாமா, நீ நாளைக்கே அங்கிருந்து கிளம்பி சென்னை வந்துடு. சார், ப்ரமோஷன் சொன்னீங்க, சந்தோஷமா இருந்தது. ஆனா டிரான்ஸ்பர் அதுவும் சென்னைக்குன்னு சொல்லும் போது கஷ்டமா இருக்கு சார். சென்னைக்கு டிரான்ஸ்பர்னா? சாரி சார், எனக்கு ப்ரமோஷன் வேண்டாம், எனக்கு இந்த வேலையே போதும். இல்லம்மா, எனக்கும் செழியனுக்கும் உன்னுடைய உதவி தேவைப்படுது. உதவியா? ஆமாம்மா, இங்க சென்னை மீனம்பாக்கத்துல இருக்கிற ஆபீஸ்ல சில தவறுகள் நடக்குது. அதை தடுக்கணும், அதை கண்காணிக்கணும்.
அதுக்கு தான் எங்களுக்கு உன்னுடைய உதவி தேவைப்படுது. ஓகே சார், அங்க தப்பு நடக்குதுன்னா அதை கண்காணிக்க தான் நீங்க எனக்கு இப்படி ஒரு போஸ்ட் போட்டு சென்னைக்கு கூப்பிடுறீங்கன்னா கண்டிப்பா வரேன் சார். ஓகேம்மா, thank you. நாளைக்கு அங்கிருந்து கிளம்பிடு. ஓகே சார், நான் வந்துடுறேன். அழைப்பை துண்டிக்கும் போது அவள் கண் முன் சந்திரகாந்த் தான் வந்து நின்றான். மீண்டும் அவனை சந்திப்பதா? அதை நினைத்த போதே அவள் இதயம் வலித்தது. கடந்த கால நினைவுகள் அனைத்தும் அவள் கண் முன் நிழலாட ஆரம்பித்தது. அவள் விழிகள் கசிந்தது. பகுதி 9 நிறைவடைந்தது. பகுதி 10 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.